சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
தரங்கம்பாடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பரவலாக மழை பெய்துள்ளது. இதனால் குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். மழை நீடித்தால் அறுவடைக்கு தயாராக உள்ள சம்பா நெற்பயிர்கள் வயலில் சாய்ந்து சேதமடையும் என்பதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். தமிழக கடலோர பகுதிகளுக்கு அப்பால் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதன் காரணமாக தமிழகத்தில் மயிலாடுதுறை மாவட்டம் உள்ளிட்ட 9 மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. அதைத் தொடர்ந்து இன்று காலை முதல் மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு வந்த நிலையில் தற்போது தரங்கம்பாடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளான திருக்கடையூர், பொறையார், செம்பனார்கோவில், ஆக்கூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பரவலாக மிதமான மழை பெய்து வருகிறது. இதனால் குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். மேலும் இந்த மழை நீடித்தால் அறுவடைக்கு தயாராக உள்ள சம்பா நெற்பயிர்கள் வயலில் சாய்ந்து சேதமடையும் என்பதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.